إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. இலங்கை ஆலிம் ஒருவர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலே ஹஜ் செய்வதற்காக மக்கா சென்றிருக்கின்றார். அப்போது அவரது உள்ளத்தில் இருந்த மிகப்பெரிய ஒரு சந்தேகம் பற்றி அங்கிருந்த ஒரு ஆலிமிடம் ஒரு கேள்வி தொடுத்திருக்கின்றார். ஒரு பயணத்திலே எத்தனை உம்ராக்கள் செய்ய முடியும் என்ற விடயத்தில் அறிஞர்கள் இரண்டு விதமாக கூறுகின்ற நிலையில் இதன் சரியான சட்டம் என்ன என்பதே அவர் தொடுத்த கேள்வியாகும். ஒரு பயணத்தில் நபியும் நபித்தோழர்களும் ஒரு உம்ரா மட்டுமே செய்திருப்பதால் ஒரு பயணத்திலே ஒரு உம்ரா மட்டுமே செய்ய வேண்டும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மற்றொரு உம்ரா செய்வதற்கு நபி அவர்கள் அனுமதித்தார்கள் என்றால், நபியோடு பயணித்த அந்த பயணத்திலே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஆரம்பத்திலே மாதவிடாய் ஏற்பட்டிருந்த காரணத்தினால் அவர்களுக்கு மட்டும் தன்னையும் என்ற இடத்திலிருந்து இஹ்ராம் அணிந்து வந்து மற்றொரு உம்ரா செய்வதற்கு அனுமதித்தார்கள். அது அல்லாமல் ஒரு பயணத்திலே ஒரு உம்ரா மட்டுமே செய்ய வேண்டும். மற்றொரு உம்ரா செய்வதென்றால் தங்களது ஊரிலிருந்து வரும்போது மீகாத் என்ற அந்த எல்லையாக எது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது, உதாரணமாக யலம்லம், கர்னுல் மனாசில், இப்படியான தங்களது ஊரிலிருந்து வருகின்ற போது எந்த எல்லை மீகாத் என நிர்ணயிக்கப்படுகின்றதோ அந்த எல்லைக்கு சென்று திரும்பி வந்தால்தான் மற்றொரு உம்ரா செய்ய முடியும் என்ற ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார். இந்த தீர்ப்பு பற்றி ஒரு தெளிவு தருமாறு நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் குழுமத்திலே ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ்வும் தூதரும் ஒரு விடயத்திலே ஒரு தீர்ப்பை கூறிவிட்டால் அவர்களது காரியங்களில் தேர்வு செய்து எடுக்கின்ற உரிமை விசுவாசியான ஆணுக்கோ பெண்ணுக்கோ கிடையாது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். இதனை தாண்டி அல்லாஹுக்கும் தூதருக்கும் மாறு செய்தால் அவன் தெளிவான வழிகேட்டிலே சென்று விட்டான் என கண்ணியமிக்க அல்லாஹ் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் கூறுகின்றான். உம்ராவை பற்றி நபி அவர்கள் கூறும்போது ஒரு உம்ரா செய்து மற்றொரு உம்ரா செய்கின்ற போது இரண்டுக்கும் இடைப்பட்ட பாவங்கள், அதாவது சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் என நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இரண்டு உம்ராக்கள் செய்வதென்றால் ஒரு பயணத்திலே செய்யக்கூடாது என்றோ, ஒரு பயணத்தில் ஒரு உம்ரா மட்டும்தான் செய்ய வேண்டும் என்றோ அல்லாஹும் கூறவில்லை, அல்லாஹுடைய தூதரும் கூறவில்லை.
அல்லாஹ்வுடைய வேதத்தில் இல்லாத நிபந்தனையை யாராவது கூறினால் அது நூறு நிபந்தனையாக இருந்தாலும் அதற்கு எந்த பெருமதியும் கிடையாது என்பதை நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் இருக்கின்றது. ஹுது அன்னி மனாசிக்கக்கும், ஹஜ் உம்ரா என்ற அந்த வணக்க வழிபாடுகள், அதன் வழிமுறைகளை என்னிடமிருந்து எடுத்துக் கொள்ளுங்கள் என கூறிய நபி அவர்கள் தங்களோடு கிரான் முறையிலே ஹஜ் உம்ரா செய்த தங்களுடைய மனைவி நபியும் நபித்தோழர்களும் திரும்பிச் செல்லுகின்ற போது மற்றொரு உம்ரா தான் செய்ய வேண்டும் என ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேள்வி தொடுக்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த பெண்ணை, அதாவது தங்களுடைய மனைவி, தன்ஐம் என்ற இடத்திற்கு அழைத்துச் செல்லுமாறு நபி அவர்கள் கட்டளையிடுகின்றார்கள். ஏற்கனவே ஹஜ் உம்ரா நிறைவேற்றப்பட்டு விட்டது, மீண்டும் ஒன்றை நிறைவேற்ற முடியாது என்று நபி அவர்கள் கூறவில்லை. உங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டதன் காரணமாக உங்களுக்கு அனுமதிக்கப்படுகின்றது என்று நபி அவர்கள் கூறவில்லை. ஒரு சட்டத்தை தெளிவுபடுத்துவதற்காக நபியின் காலத்தில் ஒரு முறையாவது அந்த சம்பவத்தை இடம்பெறச் செய்வதென்பது அல்லாஹுடைய இந்த தீனை தெளிவுபடுத்துகின்ற முறைமைகளில் ஒன்றாகும். ஒரு பயணத்திலே நபி அவர்கள் ஒரு உம்ரா செய்தார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் ஒரு பயணத்தில் ஒரு உம்ரா மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று எங்காவது நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்களா? இந்த விடயத்தை தெளிவுபடுத்துவதற்காகவே அல்லாஹ் ஏற்படுத்திய ஒரு ஏற்பாடாக கூட இருக்கலாம். நபி அவர்கள் கூறுவது மட்டும் ஹதீஸ் என சிறு பிள்ளை கூட கூற மாட்டாது. நபி அவர்கள் ஒரு விடயத்தை அனுமதித்தார்கள் என்றால் அது இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டது. எனவே ஒரு பயணத்தில் நபியை போன்று ஒரு உம்ரா மட்டும்தான் செய்ய வேண்டும் என விளங்கிக் கொண்டால், அப்படி அல்ல இன்னும் ஒரு உம்ரா செய்ய விரும்பியவர்களுக்கு இடம்பாடு இருக்கின்றது. அதுவும் தங்களது ஊரிலிருந்து தங்களது மீகாத்திலே இஹ்ராம் அணிந்து வந்த நிலையிலே மக்கா வந்ததன் பிறகு மீண்டும் ஒரு உம்ரா செய்வதென்றால் அவர்களுக்கு மிக அருகாமையில் உள்ள தன்னையும் என்ற இடத்திற்கு சென்று இஹ்ராம் அணிந்து கொள்வதே போதுமானது என்பதை தங்களுடைய மனைவிக்கு நபி அவர்கள் மனைவியை அங்கே அனுப்பி வைத்ததிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். இது மாதவிடாய் ஏற்பட்ட பெண்ணுக்கு மட்டும் உரியது என்பது இந்த ஆலிம் அல்லது இவர் போன்றவர்கள் கூறுகின்ற நிபந்தனையாகும்.
இதே போன்று வேறு சில நிபந்தனைகளை கூட ஒரு சில ஆலிம்கள் கூறியிருக்கின்றார். இந்த நிபந்தனைகள் குர்ஆன் சுன்னாவிலே இருக்கின்றதா என்று நாம் பார்க்க வேண்டும். அடிமையை வாங்கி விடுதலை செய்தால் அந்த அடிமையின் அவர் மரணித்ததன் பிறகுள்ள சொத்து யார் அதனை வாங்கி விடுதலை செய்கின்றாரோ அவருக்குரியது என்பது இஸ்லாத்தின் தீர்ப்பாகும். ஆனால் நபியின் காலத்திலே ஒரு சிலர் அடிமையை விற்கின்ற போது அவர் மரணித்தால் அவருடைய சொத்து எமக்கு வர வேண்டும் என்ற நிபந்தனையை இட்டார்கள். அந்த நிபந்தனையின் அடிப்படையிலேயே அடிமையை வாங்குங்கள். ஆனால் தீர்ப்பு என்பது குர்ஆன் சுன்னாவுடைய நிபந்தனையை கொண்டுதான் தீர்ப்பு வழங்கப்படும். அவர்கள் விதித்த நிபந்தனைக்கு எந்த பெருமதியும் இல்லை என்று நபி அவர்கள் கூறினார்கள். அதே விடயம் ஒரு பயணத்திலே ஒரு உம்ராத்தான் செய்ய வேண்டும் என்ற இந்த ஆலிமுடைய நிபந்தனை இது குர்ஆன் ஹதீஸில் உள்ளதல்ல, ஹதீஸிற்கு முரணானது. தங்களோடு ஹஜ்ஜும் உம்ராவும் செய்துவிட்ட நிலையில் மற்றொரு உம்ரா செய்வதற்கு அனுமதி கேட்டபோது அந்த மனைவியின் சகோதரரோடு தன்ஈம் என்ற இடத்திற்கு நபி அவர்கள் தான் அனுப்பி வைத்தார்கள். எனவே இந்த சவுதி அரேபிய ஆலிம் வழங்கிய தீர்ப்பு என்பது குர்ஆன் சுன்னாவில் இல்லாத நிபந்தனையை கொண்ட தீர்ப்பு. எனவே அதற்கு எந்த பெருமதியும் கிடையாது. இன்னும் சொல்லுவதென்றால் இந்த ஆலிம் வழங்கிய தீர்ப்பு சவுதி அரேபியாவின் உயர்மட்ட உலமாக்களின் தலைவராக மரணிக்கும் வரைக்கும் இருந்து ஃபத்வா வழங்கிய பின் பாஸ் என்ற ஆலிம், அந்த ஆலிமுடைய தீர்ப்பிற்கும் இவரது ஃபத்வா முரணானது. அந்த ஆலிம் குர்ஆன் சுன்னாவின் தீர்ப்பை கூறியிருக்கின்றார். அதாவது உம்ரா என்பது ஒரு உம்ரா செய்த ஒருவர் ஒரே பயணத்திலே ஏனைய பல உம்ராக்கள் செய்து தமது தாய் தந்தையர் மனைவி உட்பட அவர்களுக்கு அதனை அன்பளிப்பு செய்யலாமா என்றால் தாராளமாக அது அனுமதிக்கப்பட்டது என்ற தீர்ப்பை ஹதீஸின் ஆதாரங்களை கொண்டு வழங்குகின்றார். எனவே உலமாக்களின் கருத்து முரண்பாடு என கூறி தெளிவான அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டல் இருக்கும் போது அதற்கு மாற்றமாக தங்களது சுய கருத்துக்களை புகுத்துவதென்பது ஆலிம்களுக்கு மட்டுமல்ல, சாதாரண முஸ்லிம்களுக்கே அனுமதிக்கப்பட்டதல்ல.
ஒருவர் அதனை செய்வார் என்றால் அவர் தெளிவான வழிகேட்டில் சென்று விடுவார் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். ஆகவே ஒரு பயணத்தில் பல உம்ராக்கள் செய்யலாமா என்றால் நபியின் வழிகாட்டலின் அடிப்படையில் நபியின் மனைவி அதனை செய்திருக்கின்றார். மக்காவில் மக்காவை சென்றடைந்து விட்ட ஒருவர் தங்களது ஊரிலிருந்து வருகின்ற மீகாத் என்பது வேறுபட்டாலும் மிக அருகாமையில் தனைம் என்ற மஸ்ஜித் ஆயிஷா என்ற பெயரிலே பிரபல்யமானது. அந்த இடத்திற்கு சென்று இஹ்ராம் அணிந்து மற்றொரு உம்ரா செய்வதென்பது நபியின் வழிகாட்டல் ஆகும். இது கூடாது என தங்களது ஊரின் எல்லைக்கு செல்ல வேண்டும் என நிபந்தனை விதிக்கின்றவர்கள் குர்ஆன் சுன்னாவில் இல்லாத நிபந்தனையை கூறுகின்றார்கள். அவற்றிற்கு இஸ்லாத்திலே எந்த பெருமதியும் கிடையாது என்பதை நபி அவர்களே கூறிய ஹதீஸ் ஸஹீஹ் புகாரிலே இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் காணப்படுகின்றது. எனவே ஒரே பயணத்தில் பல உம்ராக்கள் செய்யக்கூடாது என கூறுவது, ஒரு உம்ராவை முடித்துவிட்ட ஒருவர் மிக அண்மையிலுள்ள தனையும் என்ற இடத்திலிருந்து இஹ்ராம் அணிவது கூடாது என்றெல்லாம் கூறுகின்றவர்கள் குர்ஆன் சுன்னாவின் அறிவில்லாமல் குர்ஆன் சுன்னாவில் இல்லாத நிபந்தனையை கூறுகின்றார்கள். அவற்றிற்கு இஸ்லாத்திலே எந்த பெருமதியும் கிடையாது என்பதே உண்மையாகும். இது நபி அவர்கள் கூறிய தீர்ப்பாகும்.